அங்க போயிட்டு பஸ் ஏறிடலாம், ஷேர் ஆட்டோ வரும், அப்படியே போயிடலாம். ஐயோ என்ன வேதனை வருது.
அங்க பாரு,
என்ன சேலரி வந்தோடனே நீயும் பல்லு சின்ன போற பாருமா.
ஆ
ஏன் பல்லு சின்ன போறாங்க, நான் அவங்கள
ஆ?
நீ ஏன் கூட்டு போக மாட்ட ஷாப்பிங்க்கு?
கூப்பிட்டுட்டு போறேன், என்ன தப்பு இருக்கு?
என் மருமக பாரு என்னை எப்படி கூட்டு போறாங்க.
அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க உன்னை பத்தி?
ஐயோ அவங்க எதனா சொல்லிட்டு போட்டோம்.
வாங்கி கொடுத்தேன் தெரியுமா அவங்களுக்கு? வே- கூட வந்து கேரி பேக்லாம் தூக்க ஆள் இல்லை.
எந்த பக்கம் போறது? அடே
இப்படி போயிட்டு அங்க போயிட்டு பஸ் ஏறிடலாம், ஷேர் ஆட்டோ வரும், அப்படியே போயிடலாம்.
இந்த பேக்ல போனே போக மாட்டுது.
ஐயோ என்ன வேதனை வருது.
ஏய், எங்க போறீங்க?
கடைக்குடா, அவளுக்கு சேலரி வந்திருக்கான்.
எந்த கடைக்கு? சேலரி வந்திருக்காமா?
ஆமா, ஷாப்பிங் கூட்ட.
ஒரு வார்த்தை கூட ஃபோன் பண்ணி சொல்ல நீ.
நீ ஏன் என்கிட்ட சொன்ன என்ன? நாங்க ரெண்டு பேரும் தானே போறோம்.
சரி வாங்க, டைம் ஆகுது, கிளம்பலாம்.
ஏய், ஒரு நிமிஷம் இருங்க, எங்க போறீங்க?
எடுபட்ட வேலை போகும்போது எங்க போறேன் கேட்கிறேன், விளங்குமாடா?
ரெண்டு பேரும் ஷாப்பிங் போறோம்னு இருக்கேன்.
ஏன் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்ல?
நான் ஏன் சொல்லணும்?
ஏய் அதான் என்கிட்ட சொன்ன உனக்கு என்ன என்ன கடை கூட்டு போனா? ஏய் வழியில என்ன என்ன மூஞ்சி கட்டுற?
என்ன சேலரி வந்தோடனே நீயும் பல்லு சின்ன போற பாருமா.
ஆ
ஏன் பல்லு சின்ன போறாங்க, நான் அவங்கள
ஆ?
நீ ஏன் கூட்டு போக மாட்ட ஷாப்பிங்க்கு?
கூப்பிட்டுட்டு போறேன், என்ன தப்பு இருக்கு?
என் மருமக பாரு என்னை எப்படி கூட்டு போறாங்க.
என்ன ம், வா, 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 எங்க- எங்க போறீங்க? வாங்க
வாங்க சொன்னா கேளுங்க,
என்ன உனக்கு?
வாங்க, இங்க
அவங்ககிட்ட பேசி அந்த டைம் வேஸ்ட்.
அவ கூட போறது விடு, சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன்.
ஓ
நான் அவ கூட போயிட்டு வரேன்.
ஓ, சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கீங்க, ரெண்டு பேரும் ஷாப்பிங் போறீங்க.
நான் போயிட்டு ஆமா,
ஆமா,
அவன் என்ன சொன்னா தெரியுமா அவன் உன்னை பத்தி?
என்ன வயிற்று எரிச்சல் உனக்கு?
நான் என்ன சொன்னேன்?
ஆ?
நான் என்ன சொன்னேன்?
ஏ அவ எதுனா சொல்லிட்டு போறா விடு, நீ வாமா நம்ம போலாம்.
நான் உனக்கு சொன்னேன்னு
இவன் கூட இருந்து அந்த வேதாளம் நம்ம பிரிச்சு சொல்றது.
அதுதான். ஏய் ரொம்ப கேவலமா பண்ணாத.
சேலரி வந்தான்னு சொல்லிட்டு என்கிட்ட தானே சொல்லணும், அவங்க கிட்ட சொல்லி வச்சிருக்க.
ஆமா, அம்மா ஸ்தானத்துல இருக்காங்க, அதனால சொன்னேன்.
அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? ஆ, அம்மா ஸ்ன-
என்ன இப்ப தப்பு?
நீ வாமா, அவன் பிரிச்சுடுவா, நீ வாமா.
எங்க போறீங்க?
நாங்க ஷாப்பிங் போயிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
நான் சொல்றதை கேளு, ஷாப்பிங்லாம் போகாத.
ஏய் உங்க அம்மா,
அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க உன்னை பத்தி?
ஐயோ அவங்க எதனா சொல்லிட்டு போட்டோம்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க, எங்க போறீங்க?
ஏய் என்னடா மூஞ்சி காட்டுற எனக்கு கிட்ட?
மூஞ்ச காட்டுறேனா?
ஆ
அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா உன்னை பத்தி?
ஏய் எதனா சொல்லிட்டு போறாங்க, உனக்கு என்ன பிரச்சனை? நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போறோம்.
மூஞ்சி காட்டு.
ஏதோ சொல்லிட்டு அவங்களும் ஆயிரம் பேசிட்டு நானும் ஆயிரம் பேசுறேன். இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தானே போறோம், அப்புறம் என்ன?
ஏன் அவன் சம்பளம் வாங்கியிருக்காடா?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
முதல் முதல்ல என்ன தாண்டா கூட்டு போற?
சம்பளம் வாங்கினா மட்டும் நீ சொல்றியேம்மா, அவனை என்னன்னா திட்டுன அவளை.
நீ என்ன வேணா
சரி
உனக்கு
திட்டிட்டு போ.
திட்டிட்டீங்களா?
மனசாட்சி இருக்கா உனக்கு?
நான் திட்டினேன் தான், நான் சாரி. நீங்க என்ன திட்டிட்டீங்கன்னா சாரி கேட்டுருங்க.
ஆ சாரி.
ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்து போறீங்களா? என்ன பிளான் இல்லையே. அவ எதுக்கு தெரியுமா உன்னை கூட்டின்னு போறா?
நாங்க இப்போ
நான் சொல்றத கேளு, அவ கூட போறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஐயோ நீ போறதெல்லாம் ஆமாண்டா, இதெல்லாம் சொல்லு சொல்லு, நீ என்ன பண்ணுவாடா.
நான் சொல்றத கேளு, இங்க வா, இங்க வா, இங்க வா, நான் சொல்றத கேளு, இங்க வா.
நான் கடைக்கு
வா.
அவ உனக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்துட்டு ஆயிரத்தி எட்டு வாட்டி பேசி காமிப்பா அவ. நீ போவாத, சொல்றதை கேளு சரியா? அவ்வளோ பேசுவான் என்கிட்ட.
புடவை எடுத்தா அவன் எடுத்து கொடுத்தேன்னு தான் சொல்லுவா. பாரு எவ்வளவு விலையில எடுத்துக்கோ, இதுல என்னடா தப்பு இருக்கு?
அம்மா அப்படி சொல்ல மாட்டேம்மா, நீ என்னம்மா புடவை புடவைன்ற, அப்படி சொல்ல மாட்டான்.
ஆஹ்
உங்க அம்மாவுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்துட்டேன், எதுக்கு வாங்கி கொடுத்தேன் தெரியுமா? அவங்களுக்கு கூட வந்து கேரி பேக் எல்லாம் தூக்க ஆள் இல்ல.
ஏய், ரொம்ப பேசுவீங்க என்ன?
ஏய் நான் சொல்றது கேளு, இங்க வா, இங்க வா.
என்ன
மா நீ அங்க நில்லுமா, எங்கம்மா வர? நீ அங்க நில்லுமா, ஒரு நிமிஷம் வரமா, இருமா.
என்னடா?
அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் சொல்றதை கேளு, அவங்களெல்லாம் கூட்டின்னு போகாத, கூட்டின்னு போனேன்னு நினைச்சுக்கோயேன், அவங்க என்னென்ன எல்லாமே கேட்பாங்க, அப்புறம் உனக்கு அவங்களுக்கு சண்டை தான் வரும். என்ன தெரியுமா சொன்னாங்க?
ஹாய் கைஸ், நம்ம Nagai three sixty men's open பண்ணி இதோட ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. நம்ம அதோட அப்ப ஆனுவல் டேவா இப்ப நம்ம ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று கொடுக்க போறோம். டோட்டலா பர்மனன்ட் ஆஃபர் நமக்கு உங்களுக்காக நம்ம கொடுக்க போறோம். So Nagai three sixty men's visit பண்ணுங்க. கலெக்ஷன்லாம் சும்மா வேற லெவல்ல போட்டிருக்கோம். சோ நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்க கூகுள்ல Nagai three sixty men's Karaikal type பண்ணாலே போதும், உங்களுக்கு லொகேஷன்ல கொண்டு வந்து விட்டுரும். So Nagai three sixty men's visit பண்ணி பாருங்க. ஆஃபர்ல கலெக்ஷன் அள்ளிட்டு போங்க.
நான் சொல்றதை நான் சொல்றதை கேளு. அவங்க என்ன தெரியுமா, இங்க வா இங்க வா, அவங்க பாக்குறாங்க, இப்படி நில்லு. அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, அவெல்லாம் வந்து வேலைக்கு போறேன், உம் இப்படி பண்றேன். மா நீ அங்க நில்லுமா, நான் வரேன், ஒரு நிமிஷம் போமா, நீ நீ அங்க போமா, அங்க நில்லுமா.
ஏன் அந்த
என்ன தெரியுமா சொன்னாங்க,
வாங்க நம்ம கிளம்பலாம்.
எங்க போறீங்க வாங்க.
ஏன் நீ என்னதான் உனக்கு பிரச்சனை? ஏன் இப்படி உயிரை வாங்குற?
அவன் மண்டையில இருந்து குழம்பு போச்சு என்ன அது?
ஏய் உன்னை பத்தி அவ்வளவு திட்டினாங்க அவங்க.
உனக்கு கூட விடுடா, நீ ஏன்டா இப்படி படுத்துற? என்ன ஏதோ கூட்டு போறேன்னு நீ கூட்டு மாட்டே.
அம்மா நீ கம்முன்னு இருமா. அம்மா நான் நான் ஒரு பெத்த பையன் சொல்றேன், கேட்க மாட்டியா?
என்னடா நீ தனித்தனியா கூட்டு கூட்டு
ஆ சொல்ல
அவளும் மருமக தானே.
என்ன கேட்க மாட்டியா? என்ன கே பெத்த பையன் சொன்னா என்னத்த கேட்க கூடாது?
வேற
ஷாப்பிங் போக சொன்னா யாருமே கேட்கதான் மாட்டாங்க.
நான் சொல்றது கேளு, எப்பவுமே நான் சொல்றது கேளு.
என்னத்த கேட்க என்னத்த கேட்கறது சொல்றேன்?
அப்ப என்ன நம்ப மாட்டியா?
ஏன்
ஏய்
என்ன நம்ப மாட்டியா நீ? ஆ சொல்லு,
புள்ள எங்க போய் உழுது வாட்டு வந்திருக்கானா என்ன? வெளில போகும்போது இந்த மாதிரி வந்து நின்னு
ஏய் உனக்கு என்ன, ஒரு நிமிஷம் இரு, உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லு. இங்க வா, இங்க வா. என்ன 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 சொல்லு.
என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனையும் இல்லம்மா. நீ நீங்க வா, ஏய் இங்க வா, நான் சொல்றேன்.
நான் கூட ட்ரெஸ் நான் நிறைய செலவுலாம் வைக்க மாட்டேன், கொஞ்சமா வாங்கி வந்துடுறேன்டா. இல்ல அவன் அம்மா வீட்டுக்கு போயிட்டான்னு நினைச்சுக்கூட.
வேணாமா, நான் சொல்றது கேளு. வேணாமா, நான் சொல்றது கேளு.
இல்ல அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மாக்கே செலவு பண்றது புத்தி புத்தி முதல் சொல்லுவான். உனக்கு கூட நான் இதெல்லாம் எடுத்துட்டு ஷார்ட்ஸ் டிஷர்ட் எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அதெல்லாம் நீ போக தேவையில்ல, நீ கம்முன்னு இரு.
அம்மா வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுவாங்கடா அவ.
அம்மா வீட்டுக்கா? ஏய் இங்க பாரு என்ன சொல்றாங்க இவங்க. நான் சொன்னல போவேன், உங்க அம்மா வீட்டுக்கு எத்தனை போய் குத்துருவ எல்லாமே.
நான் இப்போ எல்லாத்தையும் ஷாப்பிங் முடிச்சுட்டு எங்க அம்மா வீட்டுக்கு தான் போறேன்.
ஆஹ் அதான் சொன்னல. என்ன சொல்றாங்க பாரு, நான் கம்முன்னு ஷாப்பிங்க்கு போறேன்றாங்க பாரு. இங்க பாரு அடிக்கிறாங்க பாரு, என்ன இங்க பாரு, பேச விட மாட்றாங்க பாரு, பேச விட மாட்றாங்க பாரு, பேச விட மாட்றாங்க.
என்னடா உனக்கு, என்னடா உனக்கு என்ன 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 என்ன
ஏய் இங்க பாரு, உங்களுக்கு பாதி சம்பளம், எங்க அம்மா வீட்டுக்கு பாதி சம்பளம்.
என்ன அவங்க என்ன சொல்றாங்க அப்படி சொல்ல, அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு, அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, நான்
சாவடிக்கிறேன்
ஷால் பாருங்க.
நான் நான் சொல்றத கேள, ஏன் கத்தினே இருக்கீங்க?
சாவடிக்கிறேன்.
ஏய் நீ தானே வந்து நின்னு எது எது நீ வா, உன் மண்டையில
ஏய் இப்போ போயிட்டு எல்லாமே செலவு வைக்க போறாங்க. உங்க அம்மா வீட்டுக்கு போய் நீ பாதி தரல, அதுவும் தர முடியாது, அது எல்லாமே வேஸ்டா போயிடும். போ, இதுக்கப்புறம் போறீங்கன்னா போங்க ரெண்டு பேரும்.
நாங்க சொல்லு கேக்குறேன், சொல்லு சொல்லு கேக்குறேன்.
இல்ல வேணாம் போங்க, ரெண்டு பேரும் போங்க.
ரொம்ப பண்ணனா போயினே இருப்பேன்.
நீ என்ன சொன்ன? பாதி சம்பளம் உனக்கு, பாதி சம்பளம் இந்த ஷாப்பிங் போலான்னு சொல்லல.
ஆமா,
இப்ப என்ன சொல்றாங்க, அந்த எல்லாமே நான் செலவு பண்ணிட்டு உனக்கு என்ன வேணுமோ எல்லாமே வாங்கிட்டு வந்து குத்துறேன். அவங்க அம்மா வீட்டுக்கு பாதி காசு கொடுக்காம அவங்க பண்ணுவாங்க. அதுதான். போ.
ஏன் இப்படி பண்றீங்க? நான் உங்க அம்மா வீட்டுக்கு காசு கொடுக்காம சொன்னாங்க, அப்படியே மாத்தி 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 என்ன தெரியுமா சொல்ற அவன், நீ அவ கூட போகாத, அவ புடவை எடுத்து கொடுத்தாலும் பத்து பேருக்கு சொல்லி காட்டுவாங்க.
ம் கேளு. ஏன் பொய் சொல்ற? பொய் சொல்லாதம்மா, நீ பொய் சொல்லாத. ஆஹ் நான் அப்படி சொல்லுவேனாடி? நான் அப்படி சொல்லுவேனா?
நீ சொல்லுவிடா நீ
நான் சொல்லுவேனா? அப்படி சொல்ல மாட்டேன், சொல்லு.
எங்க அம்மா வீட்டுக்கு மட்டும் வந்து எல்லாத்தையும் வாங்கி
ஆஹ் ம் கேளு. ம் கேளு.
சொல்லவே இல்லை.
ஆ கேளு, நல்லா கேளு கேளு.
அம்மா ஃபர்ஸ்ட் என்ன கூப்பிட்டு நல்லபடியா தான் சொன்னாங்க.
நல்ல மனுஷா அவங்க கூட்டு போடலாம்.
சொல்றேன், ஆடுறான் பாரு ஆடுறான் பாரு, அவன் கோமாளி மாரி ஆடுறான் பாரு. வேதாள எங்க இருந்தா வந்தது தெரியல. வேதாள இது வரத்துக்கு முன்னாடியே கிளம்பலாம் கிளம்பலாம் தான் நான் ஓடி வந்தேன். இது உயிரம் வாங்குது. என்னடா தப்பா சொன்னேன் நானு?
ஹலோ, நீங்க ஃபர்ஸ்ட் வாயை மூடுறீங்களா? வீட்டுல எல்லாம் நிறைய ஸ்ட்ரீட், இது ஸ்ட்ரீட் வீடு கிடையாது. நீங்க என்ன, நீங்க உங்களுக்கு தான் சம்பளம் வந்தோன்னே எங்க அம்மா வீட்டுக்கு சொல்லாம சரி உங்களுக்கு எதனா வாங்கிக்கலாம் சொல்லி எங்க அம்மாக்கே கொடுக்கும்.
நான் அதுதாம்மா நான் சொன்னேன் அவன்கிட்ட. அவன்
போய் பேசாதீங்க.
அவங்க அம்மாக்கெல்லாம் கொடுக்க வேணாம்னு நீ சொல்லக்கூடாதுமா, தப்புமா அதெல்லாம்.
ஏன்டா இவ்வளவு போராட்ட சாவற நீ?
என்னன்னா பாதி அவங்க அம்மா பெத்து வளர்த்து இவ்வளவு ஆளாக்கி அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து காசு கொடுக்க கூடாது. சொல்லு சொல்லு சொல்லு
ஆயிஷா,
உங்களுக்கும் கொடுக்க இந்த மாதிரிலாம்
சொல்லு.
இல்ல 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 ஆயிஷா, இரு.
பேசாதீங்க, போங்க. இல்ல நான் வரல, ஷாப்பிங் வரல, எதுவும் வரல.
என்ன தெரியுமா சொன்ன ஆயிஷா அவன்கிட்ட?
வாய் ஃபுல்லா காசு இருக்கு.
அவன்கிட்ட என்ன சொன்ன, அவங்க அம்மாவை கூட கூப்பிடல, அவ வந்து என்ன கூப்பிட்டு போறாடா, நான் உனக்கு வேணா கூட ரெண்டு டிஷர்ட் வாங்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டான்னா அப்புறம் அவங்க வீட்டுல சொல்ல அப்படிதாம்மா நான் சொன்னேன், நான் தப்பா சொல்ல.
வந்தம்மா அப்படிதான் சொல்ல, நம்பாத, பொய் சொல்றாங்க அவங்க.
சீ, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
இங்க வா, இங்க வா, இங்க வா, நான் சொல்றதை கேளு, இங்க வா, இங்க வா.
அம்மாக்கு நான் ஃபர்ஸ்ட் ரொம்ப நல்லவன் மாதிரி பேசாத நீ. நான் அவன் நம்ம நல்லவன் சொல்ற, நீ என்ன போய் கெட்டவன் சொல்ற?
ஆமா, நீங்க கெட்டவங்க தான், எங்க அம்மா கொடுக்காதுன்னு சொல்றீங்க.
ஆஹ் நீ நீ கூட அவன் என்ன தெரியுமா சொன்னா, நீ ஒரு புடவை எடுத்து கொடுத்துட்டு நீ வந்து என்ன அசிங்க அசிங்கமா பேசுவியா நீ? ஆஹ் சொல்லி சொல்லி காட்டு.
நான் அப்படி பேசலாம், நான் பேசல.
ஏ ஆமாடா அவன் சொல்றான், அவன் இந்த மாதிரி வந்து ஒரு புடவை ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்து கொடுத்துட்டு, ஓ உங்க அம்மாக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு செஞ்சேன், எட்டாயிரம் ரூபாய்க்கு செஞ்சேன், சொல்லி சொல்லி காட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு இவன் தான் சொன்னான்.
பேசு, நீ பேசு. நான் அப்படிதான் நான்
அவன் கிட்ட புடவை
இந்த மாதிரி நீங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டு எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை போடாதீங்க.
ஆஹ் கேளு கேளு. சண்டை மூட்டி விடுறாங்க.
நீங்க அப்படிதான் நீங்க மூட்டி நீங்க
எப்படி நீங்க சண்டை மூட்டி விடுவீங்க?
டேய் பேசாதடா, ஏய் இவன் போற மாதிரி போய் இவன் தான்
எப்படி சண்டை பண்ணு?
நீங்க ரொம்ப பேசாதீங்க. உங்களுக்கு ஒரு அம்மாக்கு எங்க அம்மா
போய் போய் இரு, அங்க பாரு அவன் சொல்றான், ஏய் நீ ரொம்ப யோக்கியமாடி நீ.
நீ எப்படி நீங்க அப்படி இந்த மாதிரி சொல்லுவ? என்ன பத்தி எப்படி நீங்க யோசனை சொல்லுவீங்க?
ஆஹ் எப்படிமா நீ சொல்லுவ?
நீங்க எப்படி சொல்லுவீங்க?
ஆமா நீ சொல்லியிருக்க அவன்கிட்ட உங்க அம்மா புடவை ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டேன்.
ஏய், உங்க அம்மாக்கு இந்த
அதுதான் நான் சொன்னேன். நான் சொன்னேன்ல, இங்கதான் இங்கதான் நான் சொன்னேன்ல. எங்க போறீங்க, எங்க போறீங்க? இங்க வாங்க,
அவன் வீட்டுக்கு போய் அவளை வச்சுக்கிறேன்.
போங்க போங்க. என்ன விட்டா போறீங்க, போங்க போங்க போங்க.